Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிஎஃப் சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ப்ரோ, நான் வந்து கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னுடைய பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா அமௌண்ட்டையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளைம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது வந்து எப்படி க்ளைம் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணால் மறந்துடாதீங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பிஎஃப் பிஎஃப் அமௌண்ட்டை வந்து ஃபுல் அமௌண்ட்டை க்ளைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து உங்களால் நம்ம அந்த எம்ப்ளாயினால் வந்து பார்த்திங்கன்னா க்ளைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக பண்ண முடியும். அதுக்கு வந்து ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய பிஎஃப் அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க பிஎஃப் அமௌண்ட் வந்து ஹெச்ஆர் அண்ட் மேனேஜர் நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் உள்ளவங்க மட்டும்தான் வந்து க்ளைம் பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி. அது வந்து சத்தியமாக அப்படி கிடையாது. முன்ன அதாவது முன்னாடிலாம் அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே ஆன்லைனில் இருக்கிறனால மெம்பர்ஷிப் போர்ட்டல் இருக்குது. இதில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஒரு சில அட்வான்ஸ் அமௌண்ட்லாம் இதில் தான் நம்ம க்ளைம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருப்போம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். எப்படி பிஎஃப் அமௌண்ட்டை வந்து விட்ரால் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை போயிட்டு பார்த்துட்டு ஒரு சில அதாவது ஆக்டிவாக நீங்கள் ஒர்க்கில் இருக்கும்போது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஃபுல் பிஎஃப் வந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து சாத்தியமில்லாத ஒன்று, அது வந்து எடுக்க முடியாது. ஓகே, இப்போ நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ப்ரோ, நான் வந்து என்னுடைய பிஎஃப் மெம்பர்ஷிப் போர்ட்டலில் ஓப்பன் பண்ணி க்ளைம் பண்ணும்போது ஃபார்ம் தேர்ட்டி ஒன் மட்டும்தான் ஓப்பன் ஆகுது, form nineteen and form ten C இது வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ. ஏன் அப்படி வந்து உங்களுக்கு வந்து form nineteen and ten C வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியை விட்டு நீங்கள் வந்து ரிசைன் ஆகலை, அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. எந்த ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து வெளியில் வர்றீங்களோ ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து form nineteen and form ten C வந்து ஓப்பன் ஆகும். அது வந்து ஒரு சில பேருக்கு ஓப்பன் ஆகாது. ஏன்னா உங்களுடைய கம்பெனியில் எம்ப்ளாயி எம்ப்ளாயர் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பிஎஃப்லேருந்து அப்டேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து இப்போ வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளே எம்ப்ளாயிங்கிறவங்க வந்து பண்ணிக்கிற முடியும். அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில பேருக்குலாம் தெரியாமல் இருக்கலாம், ஃபார்ம் தேர்ட்டி ஒன்லாம் என்ன, ஃபார்ம் நைன்டீன்னா என்ன, ஃபார்ம் டென் சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மூணுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து ம முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பிஎஃப் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கும் இது வந்து தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, ஃபார்ம் தேர்ட்டி ஒன் அப்படின்னா ஒருத்தர் ஒரு எம்ப்ளாயிங்கிறவங்க கம்பெனிலேருந்து ஆக்டிவாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சியாக அமௌண்ட் வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிஎஃப் அமௌண்ட்லேருந்து குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து கிளைம் பண்ணி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பேர் தான் தேர்ட்டி ஒன் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. ஃபார்ம் நைன்டீன் அப்படின்னா ஃபுல் அமௌண்ட்டை எடுக்கிறது. உங்களுடைய பிஎஃப்ல வந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொகையை வந்து நீங்கள் வந்து விட்ட்ரால் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் ஃபார்ம் நைன்டீன். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த கம்பெனியை விட்டு ரிசைன் ஆகிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த டென் சி சாரி நைன்டீன் வந்து ஓப்பன் பண்ண முடியும். இப்போ ஃபார்ம் டென் சி அப்படின்னா உங்களுடைய பிஎஃப்ல இருக்கக்கூடிய பென்ஷன் ஸ்கீம் இருக்கும், அதில் ஒரு தனி அமௌண்ட் இருக்கும். அதாவது எம்ப்ளாயியும் ஒரு சில அமௌண்ட் வந்து போட்டிருப்பாங்க, எம்ப்ளாயரும் போட்டிருப்பாங்க. இதுக்கு இதை வந்து விட்ட்ரால் பண்ணுறதுக்கு பேர் தான் ஃபார்ம் டென்சின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் எக்ஸிட்டை வந்து அப்டேட் பண்ணியிருக்கா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிற முடியும். அதனால் தயவு செய்து டேட் ஆஃப் எக்ஸிட்டை வந்து பிஎஃப்ல வந்து அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து எப்படி வந்து அப்டேட் பண்ணுறது, எப்படி வந்து ஆக்டிவ் பண்ணுறது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அதனால் வீடியோ வந்து இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காதீங்க. அதுக்கான லிங்க்கும் வீடியோ கீழே அதை வீடியோ எண்டில் வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போட்டு முடிச்சுட்டு இந்த வீடியோவுக்கு எண்டில் வந்து நான் வந்து எண்ட் கார்டில் கொடுப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் கூட பார்த்துக்கலாம்.